தமிழ் சினிமாவோட தவிர்க்க முடியாத ஒரு உச்சக்கட்ட நடிகர் தான் நம்ம thala ajith. thala ajith தன்னோட மாசான நடிப்பால தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாம உலகளவுல ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்தையே தன்வசம் வச்சிருக்காரு. தல அஜித்துக்கு தமிழ்நாட்டில் எங்கேயும் ரசிகர்கள் மன்றம் இல்ல அப்படின்னாலும் இவருக்குன்னு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. இவங்க வெறும் ஒரு ரசிகர்களா மட்டும் இல்லாம மக்களுக்காக பல உதவிகளை செஞ்சுட்டு வராங்க. thala ajith கிட்ட எல்லாருக்கும் பிடிச்ச ஒரே மாதிரியான 3 விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மை, நேர்மை, உழைப்பு. இது மூணு தான் எல்லாருக்கும் thala ajith கிட்ட இருந்து பிடிச்சமான விஷயம். இதனாலதான் எல்லார் மனசுலையும் thala ajith சேர் போட்டு உட்கார்ந்துருக்காரு. இப்போ nerkonda paarvai படத்தோட ஷூட்டிங்ல thala ajith செஞ்சதை பார்த்து ஒட்டுமொத்த படக்குழுவினரும் அரண்டு போயிருக்காங்க. அப்படி என்ன செஞ்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆண்டு பொங்கலுக்கு தான் thala ajith நடிப்புல சிவா இயக்கத்துல டி இமான் அவர்கள் இசையில ரொம்பவே பிரம்மாண்டமா திரைக்கு வந்த படம் தான் விஸ்வாசம். இந்த படத்தை சத்யஜோதி பிலிம்ஸ் தான் தயாரிச்சிருந்தாங்க. இந்த படம் வெளிவந்து மக்கள் மத்தியிலையும் ரசிகர்கள் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. அது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் வெளிவந்த தல அஜித்தோட எல்லா படங்களை விடையும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனையை படைச்சிருக்கு. இந்த படத்தை தொடர்ந்து thala ajith தீரன் அதிகாரம் 1, சதுரங்க வேட்டை போன்ற வெற்றி படங்களை கொடுத்த ஹச் வினோத் டைரக்ஷன்ல nerkonda paarvai அப்படிங்கிற படத்துல நடிச்சிருக்காரு. இந்த படத்தை மறைந்த நடிகை ஸ்ரீதேவியோட கணவரான போனி கபூர் தான் தயாரிச்சிருக்காரு. மேலும் இந்த படத்துல யார் யார் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஜித் குமார், வித்யா பாலன், சாரதா ஸ்ரீநாத், அபிராமி வெங்கடாச்சலம், ஆண்ட்ரியா கல்கின்னு பல சினிமா பிரபலங்கள் நடிச்சிருக்காங்க. பாலிவுட்ல வெளியாகி ரொம்பவே பிரபலமா ஓடுன பிங்குங்கிற படத்தோட ரீமேக்கா தான் இந்த nerkonda paarvai அப்படிங்கிற படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் சென்னையிலையும் ஹைதராபாத்லயும் நடந்துச்சு. இந்த படத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங் வேலைகளும் முடிஞ்சு படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் எல்லாம் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த படத்தோட ஷூட்டிங்ல thala ajith செஞ்ச சில சுவாரஸ்யமான விஷயங்கள் வெளியாயிருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங்க்கு தல அஜித்துக்கு வெறும் 40 நாட்கள் மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனா thala ajith இந்த படத்தை வெறும் 30 நாட்களே முடிச்சு கொடுத்திருக்காரு. இதுல சுவாரஸ்யமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல தல அஜித்க்கு ரொம்பவே சீரியஸான சீன்ஸும் லென்த்தியான டைலாக் ஸ்கிரிப்டும் இருந்திருக்கு. இந்த ஒட்டுமொத்த கிளைமேக்ஸ் சீன் எல்லாத்தையுமே thala ajith ஒரே டேக்ல முடிச்சிருக்காரு. இதை பார்த்து ஒட்டுமொத்த படக்குழுவினரும் அரண்டு போயிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இதை பார்த்துட்டு ஒட்டுமொத்த படக்குழுவினரும் அவரை கைத்தட்டி பாராட்டியிருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம thala ajith இந்த nerkonda paarvai கிளைமேக்ஸ்ல மாஸ்க் காட்டியிருக்காரு. தல அஜித்தோட இந்த கிளைமேக்ஸ் சீன் பத்தின உங்களோட கருத்துக்களை எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.